என்ன செஞ்சாலும் எது நடந்தாலும் சும்மா கூலாவே கூலா இருக்கும் போது சாப்பிட முடியும் எந்த வேஷம் போடுறமோ அந்த வேஷத்துக்கு மாறிட வேண்டியதுதான் இப்ப நான் போட்டிருக்கிறது நாய் அதான் இப்படி கொலைச்சிட்டு இருக்கேன் என்ன போத யாருனாலும் நீ போற போத பொருள மச்சான் அவ உனக்கு முறை பண்ணு மச்சான் அவளத்தோட உனக்கு மட்டுந்தான் உரிமை இருக்கு நேத்து பேஞ்ச மலையில் இன்னைக்கு பூத்த ரோசாடா என் லாரா அந்த மலரை நான் பார்க்க ரசிக்க பொறிக்க ருசிக்க மனக்க எனக்கு உரிமை இருக்கு அதில் என்ன மச்சான் சந்தேகம் என்ன வச்சேன் ஆளே நினச்சி புழைமணிக்கிற ஒரு பிள்ளைக்கு தாய்மாமானா கட்டி கொடுக்கேன் அப்படிதான் மச்சான் இருப்பான் என் மாமன் எந்த நாய்க்கு கட்டி கொடுக்கட்டான் ஆனால் இந்த மோப்பம் முடிச்ச வளர்ப்பு நாயி அந்த எலும்ப கடிச்சு ரசிச்சு ருசிச்சு மென்ன துப்புனதுக்கு அப்புறம் தான் அடுத்த நாய்க்கு அந்த எலும்பு கிடைக்கும் நீ சொல்லும் போது தலையில ஜூனி வருதுடா அப்பா அம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என் சாப்டர் க்ளோஸ் சொன்ன மாதிரி கேமரா செட் பண்ணிட்டேன்ல பண்ணிட்டேன்டா தேங்க்ஸ் மச்சான் அக்கா அக்கா அடப்பாவி என்ன சுகமா தூங்குது பாரு இப்ப பாரு அக்கா என்னடா சாரி சாரி ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ் என்னாச்சு சொல்ற இருக்கா என்ன சொல்லுடா இரு இரு ஷார்ட் பில்ம முடிச்சிட்டேன்

ஏன் கொழுக் முழுக்கு பாக்குறிய மாமா உம் எனக்குத்தான் எனக்குத்தான் Thank you.